Kovai மாவட்டம் சூலூர் அருகே ஒண்டிப்புதூர் பகுதியில் கோவை மாவட்ட சிறைச்சாலையின் கிளைச்சிறை உள்ளது. இந்த திறந்தவெளி சிறைச்சாலையில் உள்ள சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்து வருகிறார்கள். இந்த நிலத்தில் நன்னடத்தை தண்டனை கைதிகள் விவசாயம் பார்ப்பது, கால்நடை வளர்ப்பு போன்ற பணிகளை செய்து வருகின்றனர். இங்கு காய்கறிகள் மற்றும் கீரைகள் பயிரிடப்படுகின்றன. இந்த பகுதியில் இருந்து பெறப்படும் பால், தயிர், தேங்காய் போன்றவை கோவை மத்திய சிறைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அங்கு கைதிகளுக்கு உணவுகள் தயாரிக்க இங்கிருந்து கொண்டு செல்லப்படும் பயிர்கள் பயன்படுத்தப்படும். இதன் தொடர்ச்சியாக ஒண்டிப்புதூர் பகுதியில் இருக்கும் கிளைச்சிறையில் கோழிக்கறி விற்பனை செய்வதற்காக சிக்கன் கடை திறக்கப்பட்டுள்ளது. freedom சிக்கன் என்ற பெயரில் புதிதாக திறக்கப்பட்ட இந்த கடை மக்களிடையே வரவேற்பு பெற்றுள்ளது. அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் வரிசையில் நின்று சிக்கன் வாங்கி சென்றனர். மற்ற கறிக்கடைகளை விட சுத்தமாகவும் விலை குறைவாக உள்ளது. இது போன்ற செயல்களால் தண்டனை பெற்ற கைதிகள் மனம் திருந்தி நல்வழிப்படுத்த இது போன்ற செயல்கள் உதவிகரமாக உள்ளது. வாரம் முழுவதும் கறிக்கோழி விற்பனை நடைபெறும் என அங்கிருந்த சிறை காவலர்கள் தெரிவித்துள்ளனர்.